பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் பழனி தாலுகா அலுவலகம் முன்பு ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பழனி தாலுகா அலுவலகம் முன்பு மத்திய அரசை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் பழனி தாலுகா அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு நகர தலைவர் காளீஸ்வரி தலைமை தாங்கினார். செயலாளர் தங்கவேல், பொருளாளர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பட்ஜெட்டில் தமிழக மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்தவொரு நலத்திட்டங்களும் இல்லை என்று கூறி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும், வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை பட்ஜெட்டை, உழவாரத்துறை பட்ஜெட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு பட்ஜெட்டை,
ஒன்றிய அரசு பட்ஜெட்டை,
ஓர வஞ்ச பட்ஜெட்டை,
ஓர வஞ்சக பட்ஜெட்டை
ஓர வஞ்சக நூறு நாள் வேலை கூட
நூறு நாள் வேலை
இல்லாமல் தவிக்கிறோம்.
இல்லாமல் தவிக்கிறோம்.
குடும்ப அட்டை அரிசிக்கு,
குடும்ப அட்டை அரிசிகளே
ஏழை ஒய்யாக
ஏழை
மாற்றாக இருக்கும்
மாற்றாக இருக்கும்
அரசை எதிர்த்து கண்டிக்கிறோம்.
அரசு.
எங்கே?